ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயா வந்து அப்போ வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சாப்பிடவும் அப்போ வந்து அவங்க வீட்டுக்கு ரெண்டு கெஸ்ட்டுங்களும் வந்திருக்கிறாங்க. அவங்க சாப்பிட்டதுமே சொல்கிறாங்க, சாப்பாடு ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே பத்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னைக்கு சமையல் பண்ணினது எல்லாமே மாயா தான் அப்படிங்கவும் உடனே ரகுராம் வந்து பார்க்குறாங்க. பத்மா வந்து மாயாவை ரகுராம் வந்து திட்டணும்னு சொல்லிக்கிட்டு தான் அவங்க இந்த மாதிரிக்கு வந்து போட்டு கொடுக்கவும் மாயா வந்து பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஐயோ அத்தை இப்படி நம்மளை போட்டு கொடுத்துட்டாங்களே, இப்போ என்ன நடக்க போதே தெரியலையே, இப்போ பெரியப்பா நான் தான் சமையல் பண்ணணும்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக அவர் கோவத்துலலாம் இருப்பார், அத்தை இந்த மாதிரிக்கு போட்டு கொடுத்துட்டாங்களே அப்படின்னு மாயா வந்து ரொம்பவே பதட்டத்தில் இருக்கிறாங்க. அதே போல் ஜானகியும் பயந்து போய் இருக்கிறாங்க. உடனே வந்து சிவாவும் மணியும் கேட்குறாங்க, என்ன மருமகளே நீ தான் இன்னைக்கு சமையல் பண்ணினியா அப்படின்னு சொல்லவும், ஆமாம் மாமா, அதாவது பெரியம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால நான் தான் சமையல் பண்ணணும் அப்படிங்கவும் உடனே வந்த கெஸ்ட்டுங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஜானகி அம்மா சமையல் தான் ரொம்ப பிரமாதமாக இருக்குன்னு வந்து ரகுராம் ஐயா சொல்லியிருக்கிறாரு. ஆனால் பரவாயில்லையே மாயாவும் இந்த அளவுக்கு சூப்பராகவே சமைச்சிருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மாயாவை போட்டு பாராட்டிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மாயாவும் ஜானகியும் ரகுராம் என்ன சொல்ல போறாரோ தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க பயத்தோடு இருந்துட்டு இருக்கவும் அப்போ ஜானகி வந்து ரகுராம்கிட்ட கேட்குறாங்க, என்னங்க இன்னைக்கு எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் மாயா சமையல் பண்ணுனாங்க அப்படிங்கவும் உடனே வந்து ரகுராம் வந்து எதுவுமே பேசாம நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு போகவும் இது கேட்டதுமே மாயா ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா பத்மா வந்து ஐயோ நம்ம இவளை எப்படியாவது போட்டு கொடுக்கணும், அண்ணன் இவங்க முன்னாடி வச்சு இவளை அசிங்கப்படுத்துவார்னு சொல்லி நம்ம நினைச்சோம், ஆனா இந்த மாதிரிக்கு சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பத்மா எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து கதிரை தான் காட்டுறாங்க. கதிர்கிட்ட வந்து அவங்க பார்ட்னர் இருக்காங்களா, அவங்க ஒரு ஆர்டரை வந்து சொல்லி விடுதாங்க. அந்த ஆர்டர் எப்படியும் உங்களுக்கு வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கதிர் பார்த்தோம்னா அந்த ஆர்டரை வந்து வாங்கிட்டு வந்துருந்தாங்க. வாங்கிட்டு வந்ததுமே அதுக்குள்ள செக்கையும் கொடுக்கவும் அதை பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன கதிர், இந்த ஆர்டர் நம்மளுக்கு கிடைக்காதெல்லாம் சொல்லி நினைச்சோம், சொல்லப்போனாக்கி அவர் எனக்கு தெரிஞ்சவர் தான், ஆனா அவர் லேசில் கொடுக்க மாட்டாரு, உங்களுக்கு மட்டும் எப்படி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லவும் கதிர் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம 100 சிலிண்டர் நம்மகிட்ட கேட்டிருக்கிறாங்க, நம்ம மட்டும் கரெக்டான நேரத்தில் அதை வந்து நம்ம ஒப்படைச்சிட்டோம்னா அவங்க வந்து அடுத்தடுத்த ஆர்டர் வந்து நம்மளுக்கு தான் கொடுப்பாங்க அப்படிங்கவும் இது கேட்டதுமே அவங்க பார்ட்னர் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. பரவாயில்ல கதிர், என்னால கூட இது செஞ்சு முடிச்சிருக்க முடியாது, ஆனா இவ்வளவு பெரிய ஆர்டரை நீங்க வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க, உண்மையிலேயே உங்களை நினைச்சா எனக்கு பெருமையா தான் இருக்கு அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து கதிர் வந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. வரும்போது பூவு ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வரவும் அப்போ தனாட்டை கொண்டு கொடுக்குறாங்க. ரொம்பவே சந்தோஷமா இருக்கவும் உடனே தனா கேட்குறாங்க, என்ன கதிர் இன்னைக்கு உன் முகத்துல அவ்வளவு சந்தோஷம் தெரியுது, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து கதிர் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு ஒரு பெரிய ஆர்டர் வந்து கிடைச்சிருக்குது, அதுவும் நான் தான் வந்து கொண்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து தனா சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. நம்ம அந்த ஆர்டரை கரெக்டாக கொண்டு சேர்க்கணும், அப்படி கரெக்டாக கொடுத்தாதான் நம்மளுக்குன்னு ஒரு நல்ல பேரும் கிடைக்கும், அதே மாதிரிக்கு அடுத்தடுத்த ஆர்டரையும் அவர் நம்மளுக்கு தருவார், அது மட்டும் இல்லாமல் அவர் ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக உள்ளவர் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தனா சொல்றாங்க, கதிர் கண்டிப்பாக அது உனக்கு வந்து நீ நல்லபடியாக செஞ்சு முடிப்ப, இவ்வளோ பெரிய ஆர்டர் நீ வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு தனா சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ அங்கே மாயாவும் சீனும் வராங்க. என்ன ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து கதிர் வந்து இந்த விஷயத்த சொல்றாங்க.
இதை கேட்டதுமே மாயாவும் சீனுவும் அவங்களும் சந்தோஷப்படுதாங்க. எப்படியோ இங்க பாரு கதிர், நீ தனியா போய் இந்த மாதிரிக்கு ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு நீ நல்லபடியா வந்து முன்னேறிட்டு இருக்கிற, இதே மாதிரிக்கு நல்ல மாதிரியே நீ போயிட்டே இருந்தேன்னா கண்டிப்பா வந்து பெரியப்பாவோட மனசு மாற ஆரம்பிச்சிரும். நீங்க ரெண்டு பேருமே கூடிய சீக்கிரத்துல நம்ம வீட்டுக்கு வந்துருவீங்க அப்படிங்கவும் உடனே தனா சொல்றாங்க, எப்படியோ மாயா நீ சொல்றதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது, கூடிய சீக்கிரத்துல நடந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்க பார்த்தோம்னா கார்த்தி தான் காட்டுறாங்க. அப்போ புவனேஸ்வரி கிட்ட வந்து அவங்க மகாலிங்க வந்து இந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்கிறாங்க. அம்மா அந்த கதிர் வந்து இப்ப அடுத்தடுத்து வந்து பிசினஸ் வந்து பெரிய லெவலில் கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறான், அவனுக்கு புதுசா இப்படி ஒரு ஆர்டர் கிடைச்சிருக்குதான், கரெக்டான நேரத்தில் மட்டும் கொடுத்துட்டாங்கன்னா அடுத்தடுத்த ஆர்டர் அவனுக்கு தான் கிடைக்குமா, பரவாயில்ல அவன் வேற லெவலில் போயிட்டு இருக்கிறான் அப்படிங்கவும் என்ன நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க, அவனை பற்றி என்கிட்ட பெருமையாக பேசிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே கார்த்தி வந்து நினைக்கிறாங்க, ஓஹோ இந்த அளவுக்கு அவன் போயிட்டு இருக்கான்னா அந்த ஆர்டரை எப்படி அவன் கரெக்டான நேரத்தில் அவன் கொடுத்துருவான்னு நானும் தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்து பார்த்தோம்னா அவங்க கதிரை தான் காட்டுறாங்க. அவங்க கதிரும் அவங்க பார்ட்னரும் சேர்ந்து அவங்க கேட்ட மாதிரிக்கு கரெக்டாக அந்த சிலிண்டர்லாம் ஏற்றி ஒரு லாரியில் வந்து அனுப்பி விட்றாங்க. அதுக்கு முன்னாடியே அந்த ஆர்டரை வந்து புக் பண்ணாங்களா, அவங்க ஃபோன் பண்ணியிருந்தாங்க, என்னப்பா எல்லாம் ரெடி ஆயிடுச்சுதான், இவ்வளோ நேரத்துக்குள்ளே கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லவும், ஐயா எல்லாமே ரெடி ஆயிடுச்சுது, நீங்கள் சொன்ன நேரத்துக்கு முன்னாடியே வந்துடும் அப்படின்னு சொல்லும் போது சரி சரி நீ சீக்கிரமாக அனுப்பிவிடு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கதிர் வந்து அவங்கள ஒரு டிரைவரை போட்டு அவங்க அனுப்பிவிடவும் அவரும் எடுத்துகிட்டு போகிறாரு. அங்கே போகிற வழியிலே பார்த்தோம்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி பார்த்தோம்னா இதை எப்படியாவது போக விடாமல் தடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. இந்த திட்டம் வந்து மாயாவுக்கு தெரிய ஆரம்பிச்சிருது. ஐயோ இது என்னது இந்த மாதிரிக்கும் பண்ணிட்டு இருக்கிற அந்த கார்த்தி இந்த இப்படியே சும்மா இருக்க மாட்டான் போலுக்க, இது எப்படியாவது தடுத்து நிறுத்துறதுக்காக அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கானா, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்து பார்த்தோம்னா அவங்க கார்த்தி வந்து தடுத்து நிறுத்துறதுக்காக அந்த லாரி போகக்கூடிய இடத்துக்கு அவங்க வந்துருந்தாங்க. வந்தது மட்டும் இல்லாம அந்த டிரைவரை போட்டு அடிக்கிறாங்க. அடிச்சது மட்டும் இல்லாம அந்த லாரி எடுத்துட்டு அவங்க போற மாதிரி காட்டுறாங்க. இங்க பார்த்தோம்னா அந்த டிரைவர் வந்து உடனே கதிருக்கு ஃபோன் பண்றாங்க. இந்த மாதிரிக்கு என்னை வந்து ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு இந்த லாரியை வந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறான் அப்படிங்கவும் இதை கெட்டதுமே கதிர் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கும் போது உடனே வந்து மாயா வந்து கதிருக்கு ஃபோன் பண்றாங்க. கதிர் இந்த மாதிரிக்கு நடக்குது, கார்த்தி இப்படி பண்ண போறான் அப்படிங்கும்போது எனக்கு தெரியும் மாயா நடந்து போச்சுது அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது உடனே பார்த்தோம்னா மாயா அடுத்த ஒரு திட்டத்தை போடுதாங்க. அதுபடி பார்க்கும்போது கார்த்தி வந்து ஊருக்குள்ள நடமாடுறதை எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த அதிகாரிக்கு ஃபோன் பண்றாங்க. அப்ப அந்த அதிகாரி பார்த்தோம்னா அவங்க கார்த்திக்கு ஃபோன் பண்றாங்க. கார்த்தி நீ வெளியே இருக்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சுது, நீ உடனே இந்த இடத்துக்கு வந்துரு, நீ மட்டும் வரலன்னு வச்சுக்கயேன் உன்னுடைய கதையை முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே வந்து கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அந்த லாரி அப்படியே போட்டுட்டு அவங்க அங்கிருந்து ஓடுதாங்க. அதாவது இந்த நேரத்துக்குள்ள நீ வந்தே தீரணும், உன்னை செக் பண்றதுக்காக மேலதிகாரி வரப்போறாங்க அப்படின்னு சொல்லவும் இது எல்லாமே வந்து மாயாவோட திட்டமா தான் இருக்குது. அதனால கார்த்தியும் வந்து பார்த்தோம்னா ஐயோ அந்த டைம்குள்ள நம்ம இல்லைன்னா அவ்வளவுதான், நம்மளோட கதையை முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி இந்த லாரியை வச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா மாயா அந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க. வந்ததுமே அவங்க அந்த லாரியை வந்து ஓட்டுற மாதிரி காட்டுறாங்க. இங்க பார்த்தோம்னா கதிர்க்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ அந்த புக் பண்ணாங்களா அந்த ஆர்டர் கொடுத்தவங்க வந்து ஃபோன் பண்றாங்க.
என்னய்யா இவ்வளோ நேரம் ஆகி போச்சுது, இன்னும் காணல அப்படின்னு சொல்லவும், இதுக்காக வந்து எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இல்ல சார், அங்கதான் வண்டி வந்துட்டு இருக்கு அப்படின்னு கதிர் வந்து எவ்வளவு சமாளிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா கதிர் வந்து மாயாவுக்கு ஃபோன் பண்றாங்க. மாயா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆனா வந்து அவங்களுக்கு ஃபோனே போகவே இல்லை. இங்க பார்த்தோம்னா கதிர் வந்து ரொம்பவே வந்து பதட்டத்தோட இருக்கும்போது மாயா வந்து கரெக்டான நேரத்துக்கு வந்து அந்த இடத்துக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே மாயா வந்து அவங்க கதிருக்கு ஃபோன் பண்ணி இந்த இடத்துக்கு வந்துரு, நான் வந்துட்டேன் அப்படிங்கவும், இதை கிட்டதுமே கதிர் எல்லாருமே வந்து அந்த ஆர்டர் புக் பண்ணாங்களா அந்த இடத்துக்கு வந்துருந்தாங்க. மாயாவும் கரெக்டான இடத்துல அந்த லாரியோட வந்து அவங்கள்ட்ட அந்த ஆர்டர் கொடுக்கவும், அதை பார்த்ததுமே அந்த ஆர்டர் கொடுத்தவர் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லையே, சொன்ன நேரத்துக்குள்ளேயே கரெக்டாக வந்துட்டீங்களே, நான் அடுத்தடுத்த ஆர்டர் வந்து உங்களுக்கு தான் நான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லவும், இதை கெட்டதுமே வந்து கதிர் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து மாயாவுக்கு thanks சொல்றாங்க. மாயா நீ மட்டும் இல்லைன்னா அந்த கார்த்தி என்ன பண்ணிருப்பானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.